வாழ்க வளமுடன். திருவண்ணாமலை அறிவுத்திருக்கோவிலில் எளிய முறை உடற்பயிற்சியை விஞ்ஞான விளக்கத்துடன் அறிந்து கொள்ள ஒரு சிறப்பு ஒரு நாள் பயிற்சி முகாம் நடைபெற இருக்கிறது. ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை திருவண்ணாமலையில் உள்ள அறிவுத்திருக்கோவிலில் இந்த பயிற்சி நடைபெற உள்ளது. இந்த பயிற்சியை வழங்கவிருப்பவர் அருள்நிதி doctor G Sundar, M D in anatomy, associate professor, department of anatomy, government Vellore medical college, Vellore. அதாவது இந்த மருத்துவராகவும் இருக்கிறார், அதே சமயத்தில் Manavalakkalai யில் பயிற்சியை பெற்ற ஆசிரியராகவும் இருக்கிறார். எனவே இந்த பயிற்சி வந்து ஒரு விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்த பயிற்சியாக விளக்கமாக நம் அனைவருக்கும் ஒரு அரிய விருந்தாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தற்கால சூழ்நிலையில் உடற்பயிற்சியின் அவசியத்தை அனைவரும் புரிந்து கொண்டுள்ளனர். எனினும் மேலும் இதை உணர்ந்து கொள்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக இந்த பயிற்சி முகாமை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். மருத்துவரின் பார்வையில் இந்த உடற்பயிற்சி எவ்வாறு உடல் கூறுகளை பற்றி அறிந்த ஒரு மருத்துவரால் விளக்கும் பொழுது மிகவும் சிறப்புள்ளதாக இருக்கும். இந்த உடற்பயிற்சியோடு உளப்பயிற்சியையும் சேர்த்து நாம் செய்தால் பல நன்மைகளை நாம் பெறலாம். இது ஒரு இலவச பயிற்சி முகாம். அனைத்து அன்பர்களும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு பயனடையலாம். Manavalakkalai பற்றி அறிந்த அனை அனைத்து அன்பர்களும் இந்த பயிற்சியை பற்றி தங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக எடுத்து சொல்லுங்கள். இந்த பயிற்சி முடிச்சிட்டு திருவண்ணாமலை அறிவு திருக்கோவிலிலேயே தங்கும் வசதியும் உள்ளது. அதற்கு ஒரு சிறிய கட்டணம் இருக்கும். அங்கே நீங்கள் இப்போ சனிக்கிழமை பயிற்சி அட்டன் பண்ணிட்டு அங்கே நைட்டு தங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கூட நீங்கள் வீட்டுக்கு போகலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு. வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்த இந்த எளிய முறை உடற்பயிற்சியே எட்டு வயது முதல் எண்பது வயது வரை உள்ள அனைத்து அனைத்து தரப்பு மக்களாலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பயிற்சி. இப்படிப்பட்ட பயிற்சியை ஒரு மருத்துவர் Manavalakkalai யில் பயிற்சி பெற்றவராகவும் இருக்கிறார், மருத்துவத்துறையிலும் சாதனைகள் புரிந்த மருத்துவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அது நம்மளாம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு கண்டிப்பாக இதை பின்பற்றணும். நன்றி. வாழ்க வளமுடன்.